Suryakumar Yadav அடித்த சிக்ஸர், வெடித்து சிதறிய ஸ்பைடர் கேமரா, நேற்றைய போட்டியில் அரங்கேறிய விபரீதம். புதிய விதிமுறையை அமல்படுத்த இருக்கும் ஐசிசி. அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகள் மோதிய நேற்றைய டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி அபாரமான வெற்றியை பதிவு செய்திருந்தது. மூன்று போட்டியில் கொண்ட இந்த தொடரின் முதல் போட்டி நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணியை நூற்றி இருபத்தி ஏழு ரன்களில் ஆல் அவுட் ஆக்கி இருந்தது இந்திய அணி. பின்னர் நூற்றி இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணியோ ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடி வெறும் பதினோரே ஓவர்களில் எளிதாகவும் வெற்றி பெற்றது. இதனால் மூன்று போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது இந்திய அணி. அது மட்டுமில்லாமல் நேற்றைய போட்டியில் பந்து வீச்சில் இந்திய அணிக்காக சிறப்பாக செயல்பட்டது ஹர்ஷ்தீப் சிங் தான். அதே போல பேட்டிங்கில் சிறப்பாக செயல்பட்டது நம்ம ஹார்திக் பாண்டியா தாங்க. இந்த இருவரும் தான் நேற்றைய போட்டியில் இந்திய அணியின் வெற்றிக்கு மிக முக்கிய அங்கமாக திகழ்ந்தனர். அதே சமயம் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் சில வித்தியாசமான சம்பவங்களும் அரங்கேறியிருந்தது. அதில் ஒன்றுதான் நம்ம ஹார்திக் பாண்டியா அடித்த இந்த ஷாட். ஆமாங்க, இவர் இந்த ஷாட்டை அடிக்கும்போது இவரது பேட் கையிலிருந்து நழுவி வெகு தூரம் பறந்துவிட்டது. ஆனால் இவர் அடித்த பந்தோ மறுபக்கம் பவுண்டரிக்கும் சென்றுவிட்டது. நல்ல வேளையாக இவர் கையிலிருந்து நழுவிய இவரின் பேட் வலது பக்கமாக நின்ற நடுவரின் தலையை பதம் பார்க்காமல் தவிர்த்து விட்டது. ஏன்னா இவரின் கையிலிருந்து நழுவிய பேட் வந்துட்டு வலது பக்கமாக நின்று கொண்டிருந்த நடுவரின் அருகிலேயே சென்று விழுந்தது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதே போல மற்றொரு சம்பவத்தில் நம்ம suryakumar yadav அடித்த சிக்ஸர் ஒன்று பெரும் அசம்பாவிதத்தை ஏற்படுத்தியது. இவர் பேட்டிங் செய்ய களமிறங்கி இவர் அடித்த முதல் சிக்ஸர் ஸ்பைடர் கேமராவை பதம் பார்த்தது. ஃபைன் லெக் திசையில் இவர் அடித்த இந்த சிக்ஸர் நேராக பவுண்டரி லைனை தாண்டி ஆடியன்ஸ் இருக்கும் இடத்திற்குள் சென்று விழுந்தது. ஆனால் இந்த சம்பவத்தில் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகாத இன்னொரு நிகழ்வும் அரங்கேறியிருந்தது. ஆமாங்க, இவர் அடித்த அந்த பந்து சிக்ஸர் லைனை தொடுவதற்கு முன்பு அங்கே மேலே பறந்து கொண்டிருந்த ஸ்பைடர் கேமரா மீது அதிவேகமாக மோதியது. அப்போது அந்த ஸ்பைடர் கேமரா வெடிப்பது போல சத்தம் கேட்டது. திடீரென அந்த ஸ்பைடர் கேமராவில் பாகங்கள் உடைந்தும் கீழே விழுந்தது. பிறகு மைதான ஊழியர்கள் அங்கு வந்து துரிதமாக செயல்பட்டு அந்த ஸ்பைடர் கேமரா விழுந்த இடத்தில் இருந்த ஆடியன்ஸுகளை வேறொரு இடத்திற்கு மாற்றி அனுப்பினர். இந்த சம்பவத்தை பற்றி விரிவாக தொலைக்காட்சியில் ஒளிபரப்பவில்லை என்றாலும் கூட மைதானத்தில் நேரலையில் பார்த்து கொண்டிருந்த ரசிகர்களுக்கு இந்த சம்பவம் பெரும் பரபரப்பாக மாறியது.
நல்ல வேளையாக suryakumar yadav அடித்த இந்த பந்து வரும்போது ஸ்பைடர் கேமராவும் சிக்ஸர் லைனுக்கு மேலாகத்தான் பறந்து கொண்டிருந்தது. அதனால்தான் ஸ்பைடர் கேமராவில் பந்து பட்டபோது ஸ்பைடர் கேமரா பாகங்கள் உடைந்து ஆடியன்ஸ் இருக்கும் திசைகளில் விழுந்திருந்தது. மேலும் இந்த போட்டி மட்டுமில்லாமல் இதற்கு முன்பு நடைபெற்ற எத்தனையோ கிரிக்கெட் போட்டிகளிலும் இதே போல பல நேரங்களில் ஸ்பைடர் கேமரா மீது பந்து பட்டு சில நேரங்களில் அந்த பந்தை கேட்ச் பிடித்தும் அந்த பந்தை டெட் பால் என நடுவர்கள் அறிவித்து விடுவார்கள். அதே போல ஸ்பைடர் கேமரா மீது பந்து பட்டு அந்த பந்து பவுண்டரிக்கோ அல்லது சிக்ஸருக்கோ சென்றாலும் கூட அதையும் டெட் பால் என நடுவர்கள் அறிவித்து விடுவார்கள். அதனைத் தொடர்ந்து இப்போது மைதானத்தில் மேட்சை பார்த்து கொண்டிருந்த பார்வையாளர்களுக்கே இப்போது பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை நேற்றைய போட்டியில் இந்த ஸ்பைடர் கேமரா உருவாக்கியிருந்தது. ஆகவே இனிமேல் கிரிக்கெட் போட்டிகளில் ஸ்பைடர் கேமராவை பயன்படுத்துவதற்கு பதிலாக நவீனமயமான ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்த ஐசிசி முடிவெடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இனிமேல் கிரிக்கெட் போட்டிகளில் ஸ்பைடர் கேமராவுக்கு பதிலாக ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்தலாமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.